எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் 15ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாம். முதல் கேள்வி, மக்களுடன் முதல்வர் திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட உள்ளது? Answer option A, Tamil Nadu. So நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா வர டிசம்பர் 18ஆம் தேதி இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட இருக்கு. CM Stalin to launch மக்களுடன் முதல்வர் initiative in Coimbatore on December 18. கவனிங்க, இப்போ வர டிசம்பர் 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டத்தை வந்து கோயம்புத்தூரில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க இருக்காரு. இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் எதுக்காக தொடங்கப்படுது அப்படின்னா, இப்போ அரசோட நலத்திட்டங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள மக்களுக்கு சென்றடைவதை உறுதி செய்யும் வகையில தான் இந்த திட்டமானது தொடங்கப்பட இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சிமிலராக ஒரு ஸ்கீம் பார்த்துருப்போம். என்னன்னா கள ஆய்வில் முதலமைச்சர் திட்டம். இது எதுக்காக தொடங்கப்பட்டதுன்னா, இதுவும் நம்ம தமிழகத்தில் தொடங்கப்பட்டதான். இது எதுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா, இப்போது நம்ம அரசு செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் வந்து கடைக்கோடி மக்களையும் சென்றடைந்ததா அப்படிங்கிறத முதலமைச்சரே நேரில் சென்று ஆய்வு நடத்துவதற்காக தான் இந்த கள ஆய்வில் முதலமைச்சர் திட்டமானது தொடங்கப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் துறை. ஸோ இதை பற்றி நம்ம சமீபத்தில் கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். ஸோ எலெக்ஷன் அப்போ வந்து தேர்தல் பரப்புரை நடத்துவாங்களே, அந்த பரப்புரையின் போது பெறப்பட்ட மனுக்கள் மீது தீர்வு காண்பதற்காக உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் அப்படிங்கிற துறையானது உருவாக்கப்பட்டது. ஸோ இந்த துறையின் கீழ் பார்த்தீங்கன்னா அனைத்து மனுக்களுக்கும் 100 நாட்களில் தீர்வு காணப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா முதல்வரின் முகவரித்துறை அப்படிங்கிற தனித்துறையானது ஏற்படுத்தப்பட்டது. இது எதுக்காக ஏற்படுத்தப்பட்டதுன்னா, பொதுமக்களோட கோரிக்கைகளை திறம்பட கையாண்டு அதை நிறைவேற்றுவதற்காக தான் முதல்வரின் முகவரித்துறை அப்படிங்கிற தனித்துறையானது இப்போ ஏற்படுத்தப்பட்டு இயங்கி வருகிறது. Reason news. So மாணவர்களுக்கு திறன் பயிற்சி அளிப்பதற்காக நான் முதல்வன் அப்படிங்கிற திட்டமானது கடந்த 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இப்போ வேலை வாய்ப்பு மற்றும் திறன் பயிற்சி தேவை சார்ந்த கேள்விகளுக்கு சரியாக பதிலளித்து வழிகாட்டுவதற்காக இளையா அப்படிங்கிற சேட்பாட் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் நீயே உனக்கு ராஜா திட்டம். ஸோ தமிழகத்தோட பாரம்பரிய கலைகளை காக்கிறதுக்காகவும் அழிந்து வரக்கூடிய மரபுசார் கைவினைகளுக்கு புத்துயிர் அளிக்கிறதுக்காகவும் இந்த நீயே உனக்கு ராஜா அப்படிங்கிற திட்டம் சமீபத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பசுமை தமிழகம் திட்டம். இந்த திட்டம் பற்றி நம்ம எஸ்டர்டே தான் பார்த்தோம். 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் 24ஆம் தேதி இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ அடுத்த 10 ஆண்டுகளுக்குள்ள தமிழகத்தோட வனப்பரப்பை 33% அதிகரிக்கிறது தான் இந்த திட்டத்தோட நோக்கம். இரண்டாவது கேள்வி, உற்பத்தி துறையில் முதலீடு செய்ய சாதகமான இந்திய மாநிலங்களின் தரவரிசையில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 3ஆம் இடம். ஸோ இப்போ உற்பத்தி துறையில் முதலீடு செய்வதற்கு சாதகமான இந்திய மாநிலங்களோட தரவரிசையில் நம்ம தமிழ்நாடு மாநிலம் 3வது இடத்தை பிடிச்சிருக்கு. குஜராத் வந்து முதல் இடத்தை பிடிச்சிருக்கு.
கவனிங்க, இப்போ சமீபத்தில் கோலியர்ஸ் இந்தியா அப்படிங்கிற நிறுவனம் பார்த்தீங்கன்னா உற்பத்தி துறையில் முதலீடு செய்வதற்கு சாதகமான இந்திய மாநிலங்களின் தரவரிசையை வெளியிட்டிருக்கு. ஸோ இந்த தரவரிசையில் நம்ம தமிழ்நாடு மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு, குஜராத் மாநிலம் முதலிடத்தை பிடிச்சிருக்கு, மகாராஷ்டிரா இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம தமிழகத்தில் உற்பத்தி துறையில் முதலீடு செய்வதற்கான சாதகமான அம்சங்களாக என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சிறந்த தொழிலாளர் திறன், அப்புறம் குறைந்த சம்பளத்துக்கு கிடைக்கக்கூடிய பணியாட்கள், சாதகமான தொழிலாளர் கொள்கைகள் மற்றும் மானியங்கள், இதெல்லாம் தமிழகத்துக்கு சாதகமான அம்சங்களாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. Reason news. So மென்பொருள் ஏற்றுமதியில் நாட்டிலே முன்னணி மாநிலமாக நம்ம தமிழ்நாடு மாநிலம் இருக்கு. அடுத்து ஸ்மார்ட் சிட்டி தரவரிசையில் டாப் 10 பட்டியலில் இடம் பிடித்த தமிழக நகரம் எதுனா மதுரை. 2022ஆம் ஆண்டு நாட்டிலே அதிக சாலை விபத்துகள் நிகழ்ந்த மாநிலம் எதுனா நம்ம தமிழ்நாடு மாநிலம். அடுத்து 2022-23 நிதியாண்டில் முட்டை உற்பத்தியில் ஆந்திர பிரதேச மாநிலம் தான் முதலிடத்தில் இருக்கு. உங்களுக்கான கேள்வி, இந்த 2022 to 23 நிதியாண்டில் பால் உற்பத்தியில் எந்த மாநிலம் முதலிடத்தில் உள்ளது? இதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. மூன்றாவது கேள்வி, நடப்பு 2023 to 24 நிதியாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி டேஷ் சதவீதமாக வளர்ச்சி அடையும் என ஆசிய வளர்ச்சி வங்கி கணித்துள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி 6.7%. ஸோ இப்போ நிகழ் நிதியாண்டு 2023 to 24 நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியானது 6.7% வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிய வளர்ச்சி வங்கி கணிச்சிருக்கு. கவனிங்க, இப்போ நடப்பு நிதியாண்டில் இந்தியாவுடைய வளர்ச்சியானது 6.7% இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிய வளர்ச்சி வங்கி கணிச்சிருக்கு. அடுத்து இப்போ நம்ம சமீபத்திலே பார்த்துருப்போம், இந்த நிதியாண்டு 2023 to 24 நிதியாண்டோட இரண்டாவது காலாண்டு, இரண்டாவது காலாண்டுனா ஜூலை டு செப்டம்பர் வரையிலான காலம். ஸோ இந்த இரண்டாவது காலாண்டில் இந்தியாவுடைய வளர்ச்சியானது 7.6% இருந்தது. அதன்படி இந்த நிதியாண்டோட முதல் பாதியில் நம்ம இந்தியாவுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது 7.7% இருக்கு. ஸோ இந்த நிலையில் இப்போ நடப்பு நிதியாண்டில் இந்தியாவுடைய வளர்ச்சியானது 6.7% இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிய வளர்ச்சி வங்கி கணிச்சிருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் நிதியாண்டு 2024 to 25 நிதியாண்டில் நம்ம இந்தியாவுடைய வளர்ச்சியானது 6.7% இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிய வளர்ச்சி வங்கி கணிச்சிருக்கு. அதே சமயத்தில் பணவீக்கம் வந்து 5.5% இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிய வளர்ச்சி வங்கி தெரிவிச்சிருக்கு. நான்காவது கேள்வி, எக்ஸ்போசாட் செயற்கைக்கோள் எந்த ராக்கெட் மூலம் விண்ணில் ஏவப்பட உள்ளது? Answer option C PSLV C58. So இப்போ நெக்ஸ்ட் இயர் ஜனவரி முதல் தேதி பார்த்தீங்கன்னா எக்ஸ்போசாட் செயற்கைக்கோளானது PSLV C58 rocket மூலமாக விண்ணில் செலுத்தப்பட இருப்பதாக இஸ்ரோ தெரிவிச்சிருக்கு. XPoSat will be launched by the Polar Satellite Launch Vehicle from the Satish Dhawan Space Center in Sriharikota. So கவனிங்க, இப்போ ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கக்கூடிய சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலேருந்து PSLV rocket மூலமாக எக்ஸ்போசாட் செயற்கைக்கோளானது விண்ணில் ஏவப்பட இருக்கு. ஸோ அதாவது PSLV C58 அப்படிங்கிற ராக்கெட் மூலமாக வர ஜனவரி முதல் தேதி இந்த எக்ஸ்போசாட் செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட இருக்கு. ஸோ இந்த செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா தூசு, கருந்துளை வாயுக்களின் மேகக்கூட்டமான நெபுலா உள்ளிட்டவற்றை ஆராயும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
ரீசன் நியூஸ், வர 2040ஆம் ஆண்டுக்குள்ள நிலவுக்கு இந்தியாவிலேருந்து முதன்முறையாக விண்வெளி வீரர்கள் அனுப்பப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புவதற்கான ககன்யான் திட்டம் பார்த்தீங்கன்னா வர 2025ஆம் ஆண்டு செயல்படுத்தப்பட இருக்கு. நெக்ஸ்ட் ஆதித்யா L1 விண்கலம் பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் 2ஆம் தேதி சூரியனோட புறவெளி ஆய்வு செய்யறதுக்காக அனுப்பப்பட்டது. ஸோ இந்த ஆதித்யா L1 விண்கலத்தில் பார்த்தீங்கன்னா 7 ஆய்வு கருவிகள் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் எத்தனை நாடுகள் இணைந்து புதிய ரக போர் விமானத்தை உருவாக்க ஒப்பந்தமிட்டுள்ளனர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது ரீசெண்டாக ஜப்பான், அப்புறம் பிரிட்டன், இத்தாலி இந்த 3 நாடுகள் இணைந்து புதிய ரக போர் விமானத்தை உருவாக்குறதுக்கு ஒப்பந்தமிட்டிருக்காங்க. Japan, UK and Italy join forces to develop new advanced fighter jet. கவனிங்க, இப்போது ஜப்பான், பிரிட்டன், இத்தாலி இந்த 3 நாடுகள்னு பார்த்தீங்கன்னா புதிய ரக போர் விமானத்தை உருவாக்குறதுக்காக ஒப்பந்தமிட்டிருக்காங்க. ஸோ அதன்படி இப்போது ஜப்பான் நாட்டின் மிட்சுபிஷி FX அப்படிங்கிற ஜெட் விமானம் பார்த்தீங்கன்னா இந்த 3 நாடுகளோட பன்னாட்டு நிறுவனங்களின் மேற்பார்வையில் தயாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஆறாவது கேள்வி, வளர்ச்சி இந்தியா லட்சிய பயணம் எப்போது தொடங்கப்பட்டது? Answer option B November 15. So ரீசெண்டாக நவம்பர் 15ஆம் தேதி இந்த வளர்ச்சி இந்தியா லட்சிய பயணத்தை வந்து பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இதை நம்ம சமீபத்திலே கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். ஸோ விக்ஷித் பாரத் சங்கல்ப் யாத்ரா அல்லது வளர்ச்சி இந்தியா லட்சிய பயணம், ஸோ ரெண்டுமே ஒன்று தான். விக்ஷித் பாரத் சங்கல்ப் யாத்ரா அதாவது வளர்ச்சி இந்தியா லட்சிய பயணம். ஸோ சமீபத்தில் நவம்பர் 15ஆம் தேதி தான் இந்த வளர்ச்சி இந்தியா லட்சிய பயணமானது தொடங்கப்பட்டிருக்கு. இது எதுக்காக தொடங்கப்பட்டது, இதோட நோக்கம் என்ன அப்படின்னா இப்போ அரசோட முக்கிய திட்டங்கள் வந்து 100% மக்களை சென்றடையணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த முன்னெடுப்பு எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நவம்பர் 15ஆம் தேதி தொடங்கப்பட்ட இந்த முன்னெடுப்பு பார்த்தீங்கன்னா ஜனவரி 26ஆம் தேதியோட நிறைவடையுது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வளர்ச்சி இந்தியா லட்சிய பயணத்தில் வந்து இப்போ 2 கோடி பேர் வந்து பங்கேற்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஏழாவது கேள்வி, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 1972ஆம் ஆண்டு. ஸோ கடந்த 1972ஆம் ஆண்டு தான் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டமானது இயற்றப்பட்டது. கவனிங்க, 1972ஆம் ஆண்டு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டமானது இயற்றப்பட்டது. ஸோ இந்த சட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் யானை காப்பகங்கள், புலி காப்பகங்கள், வனவிலங்கு சரணாலயங்கள், அப்புறம் காப்பு காடுகள் பாதுகாக்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நாட்டோட 14 மாநிலங்களில் யானை வழித்தடங்கள் அதிகமாக காணப்படக்கூடிய இடங்களில் வந்து 33 யானை நல காப்பகங்கள் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. எட்டாவது கேள்வி, பருவநிலை மாற்ற செயல்திறன் குறியீடில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி 7வது இடம். ஸோ இந்த ஆண்டுக்கான பருவநிலை மாற்ற செயல்திறன் குறியீடில் இந்தியா வந்து 7வது இடத்தை பிடிச்சிருக்கு.
India ranks 7th in climate change performance index. So கவனிங்க, இப்போ 28வது ஐக்கிய நாடுகள் பருவநிலை பாதுகாப்பு மாநாடு வந்து ஐக்கிய அரபு அமீரகத்தின் துபாயில் நடைபெற்று வருது. இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கான கிளைமேட் சேஞ்ச் பர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸ், அதாவது பருவநிலை மாற்ற செயல்திறன் குறியீடு வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த இண்டெக்ஸில் நம்ம இந்தியா வந்து 7வது இடத்தை பிடிச்சிருக்கு. எத்தனையாவது இடம்? 7வது இடம். லாஸ்ட்டாக 2014ஆம் ஆண்டில் நம்ம இந்தியா இதே குறியீட்டில் 31வது இடத்துல இருந்தது. இப்போ 7வது இடத்துக்கு நம்ம இந்தியா முன்னேறி இருக்கு. அடுத்து சீனா பார்த்தீங்கன்னா இந்த குறியீட்டில் 51வது இடத்துல இருக்குது. அமெரிக்கா 57வது இடத்துல இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 14ஆம் தேதி, நேற்றைய தினமான டிசம்பர் 14ஆம் தேதி வந்து தேசிய எரிசக்தி பாதுகாப்பு தினமானது கொண்டாடப்பட்டிருக்கு. ஸோ எரிசக்தி சேமிப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக 1991ஆம் ஆண்டுலேருந்து இந்த தேசிய எரிசக்தி பாதுகாப்பு தினமானது அனுசரிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் இப்போது துபாயில் நடைபெற்று வரக்கூடிய ஐக்கிய நாடுகள் பருவநிலை பாதுகாப்பு மாநாட்டில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் புதைப்படிம எரிபொருள், அதாவது பெட்ரோல், டீசல் இது போன்ற புதைப்படிம எரிபொருள் பயன்பாட்டை குறைக்கிறதுக்காக 200 நாடுகள் வந்து ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு. ஸோ இது எஸ்டர்டே கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். ஒன்பதாவது கேள்வி, குழந்தைகளை தத்தெடுக்கும் நடைமுறையை எளிதாக்க தொடங்கப்பட்ட பிரத்யேக இணையதளம் எது? Answer option B, Carings. So இப்போ குழந்தைகளை தத்தெடுப்பதற்கான நடைமுறை எளிதாக்குறதுக்காக கேரிங்ஸ் அப்படிங்கிற பிரத்யேக இணையதளமானது தொடங்கப்பட்டிருக்கு. கேரிங்ஸ் போர்ட்டல். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்தியாவில் குழந்தைகளை தத்தெடுக்கும் நடைமுறைகளை எளிதாக்குறதுக்காக கேரிங்ஸ் அப்படிங்கிற பிரத்யேக இணையதளம் தொடங்கப்பட்டிருப்பதாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் ஸ்மிருதி இரானி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைகளை தத்தெடுக்கணும் அப்படின்னா குழந்தையை வந்து 5 ஆண்டுகள் பராமரித்து சான்று பெற்றதுக்கு அப்புறம் தான் தத்தெடுக்க முடியும். ஸோ இந்த கால அவகாசத்தை வந்து 2 ஆண்டுகளாக இப்போ குறைச்சிருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. Short news. So கவனிங்க, அங்கமாலி சபரிமலை ரயில் வழி தட திட்டம், அதாவது கேரளத்தோட புகழ்பெற்ற சபரிமலை கோயிலுக்கு பக்தர்கள் எளிதில் சென்று வருவதற்காக அங்கமாலி சபரிமலை ரயில் வழி திட்டமானது அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ இந்த திட்டம் வந்து கேரள அரசோட ஆதரவின்மை காரணமாக தான் தாமதமாகுது அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வந்து சமீபத்தில் தெரிவிச்சிருக்காங்க. ரிவிஷன். முதல் கேள்வி, மக்களுடன் முதல்வர் திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட உள்ளது? Answer option A, Tamil Nadu. இரண்டாவது கேள்வி, உற்பத்தி துறையில் முதலீடு செய்ய சாதகமான இந்திய மாநிலங்களின் தரவரிசையில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 3ஆம் இடம். மூன்றாவது கேள்வி, நடப்பு 2023 to 24 நிதியாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி டேஷ் சதவீதமாக வளர்ச்சி அடையும் என ஆசிய வளர்ச்சி வங்கி கணித்துள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி, 6.7%. நான்காவது கேள்வி, எக்ஸ்போசாட் செயற்கைக்கோள் எந்த ராக்கெட் மூலம் விண்ணில் ஏவப்பட உள்ளது? Answer option C, PSLV C-58. ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் எத்தனை நாடுகள் இணைந்து புதிய ரக போர் விமானத்தை உருவாக்க ஒப்பந்தமிட்டுள்ளனர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 3 நாடுகள்.
ஆறாவது கேள்வி, வளர்ச்சி இந்தியா லட்சிய பயணம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி நவம்பர் 15. ஏழாவது கேள்வி, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 1972. எட்டாவது கேள்வி, பருவநிலை மாற்ற செயல்திறன் குறியீடில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஏழாவது இடம். ஒன்பதாவது கேள்வி, குழந்தைகளை தத்தெடுக்கும் நடைமுறை எளிதாக்க தொடங்கப்பட்ட பிரத்யேக இணையதளம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி கேரிங்ஸ். இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.